ஆகஸ்ட் 25ல இருந்து இரவு 7 மணிக்கு நம்ம Kalaignar TV ல காத்து வாக்குல ரெண்டு காதல்.
என்னங்க இது? வாளு போய் கத்தி வந்த மாதிரி துர்கா தான் பிரச்சனைனா இப்போ இன்னொருத்தையும் கிளம்பிட்டா?
நம்ம வீட்டு மருமகளுங்களா நமக்கு எதிராகவே திரும்ப ஆரம்பிச்சிட்டாளுங்களே.
மாமா, நானும் இந்த வீட்டு மருமக தான். பொதுவா சொல்லி என்னையும் அவங்க லிஸ்ட்ல சேர்த்துட்டீங்களே.
சேர்க்காம என்னடி பண்ண சொல்ற? அவங்களாச்சும் நேர்ல மோதுறாங்க, ஆனா நீ பாக்கதான் வெண்ண மாதிரி இருக்க. உள்ளுக்குள்ள எல்லாம் சூடு சுண்ணாம்பு.
நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். ஆனா நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது நினைக்கிறேன்னு சீக்கிரம் புரிஞ்சுப்பீங்க.
ஏய், இப்படி மாமியாரும் மருமகளும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா எப்படி? உங்க பிரச்சனையை கவனிக்கிறதா இல்ல நிஜமான பிரச்சனையை கவனிக்கிறதா? துர்கா தான் தலைவலின்னா இப்ப சத்யாவும் கிளம்பிட்டா. ரெண்டு பேரையும் எப்படி சமாளிக்க போறேன்னு தான் தெரியல.
அவங்க ரெண்டு பேருக்கும் நானே ஒரு வழி பண்றேன். அதுவும் இன்னைக்கே. எது சொன்னாலும் இவங்கெல்லாம் நம்ப மாட்டாங்க. இனிமே எதையும் நான் சொல்லிட்டு செய்ய போறதில்ல, செஞ்சுட்டு தான் சொல்ல போறேன்.
என்னங்க அமைதி ஆயிட்டீங்க?
நமக்கு எதிராக கிளம்புன யாரையுமே இதுவரைக்கும் நாம விட்டு வச்சதே இல்லை. இதுல துர்கா என்ன, சத்யா என்ன?
என்ன பண்ண போறீங்க?
அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நடந்துகிட்டு இருக்கிற எல்லாத்துலயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு.
நல்ல விஷயமா? என்ன விஷயம்?
நேரம் வரும்போது சொல்றேன்.
ஆனா ஒரே ஒரு விஷயம் பெரியவரே, யார வேரோட தோண்டி நம்ம வீசணும்னு நினைக்கிறோமோ அந்த துர்கா இந்த வம்சத்தோட கொடி வேற. அவ வயித்துல சுமக்க தயாராயிட்டா.